Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில தோழர் நெய்வேலி அசோக், எழுத்தாளரும் டிராவிடியன் சிண்டிகேட் ஃபோரத்தின் உறுப்பினருமான அசோக் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், சமீபத்துல சமூக வலைதளத்துல ஒரு கிளிப் ஒன்று பார்க்க முடிஞ்சிச்சு. உனக்கு ஹிந்தி தெரியலனா நீ ஏன் ட்ரீட்மெண்ட் எடுக்க வர, ஹிந்தி தெரியலனா உனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க மாட்டோம், ஹிந்தி கத்துக்கோ அப்படின்னு அந்த மருத்துவ மாணவர்கள் மத்தியில ஒரு வாக்குவாதம் நடந்த மாதிரி ஒரு காணொலி பரவுச்சு. பல கண்டனங்கள், தமிழ்நாட்டுல இந்த நிலைமையா அப்படின்னு வந்துச்சு. அதை பின்னணியில பாக்குறப்ப மதுரை எய்ம்ஸை வச்சு அந்த சம்பவங்கள் தொடர்பு படுத்தி பேசினாங்க. இந்த விஷயத்த நீங்க எப்படி தோழர் பாக்குறீங்க? அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
இது ஒரு 2 வாரங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம் தோழர். உண்மைய சொல்லணும்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, பல்வேறு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா கவரேஜ் பண்ணவே இல்ல. ஓகேங்களா? அநேகமா நம்ம தான் இத பத்தி பேசுறோம்னு நெனைக்கிறேன். ஏற்கனவே ஒரு 2, 3 சேனல்ஸ் பேசியிருக்கோம். ஜீவா டுடே, ஆமா.
ஜீவா டுடே அவர்கள் கூட பேசியிருந்தாங்க.
அவர் ஜீவா சார் முதல்ல பேசியிருக்காரு. முதல் முதல்ல அவர் தான் பேசினாரு. அதன் பிறகு கொஞ்சம் வெப்சைட்ஸ்லாம் எழுதியிருக்காங்க தவிர, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அத கவர் பண்ணல. ஓகேங்களா? என்ன மேட்டர்னாக்கா, மதுரையில எய்ம்ஸ் காலேஜ் இருக்கா? செங்கல் வச்சாங்க.
பேர் இருக்கு, இடம் காம்பவுண்ட் வால் இருக்கு,
பேரு இருக்கு. ஆமா. அப்புறம் ஒரு செங்கல் ஒண்ணு இருக்கும். அந்த செங்கல கூட நம்ம உதயநிதி இல்ல ஆமா.
செங்கல் கூட இல்லைன்னு நினைக்கிறேன்.
நம்ம உதயநிதி அவர்கள் எடுத்து வந்து எல்லார்ட்டயும் காமிச்சுட்டாங்க. வட இந்தியா முழுக்க அத வந்து காரி துப்பிட்டாங்க. வட இந்திய ஊடகங்கள் கூட காரி துப்பியாச்சு.
ம்
ஓகேங்களா? அந்த கல்லூரிக்கு என்ன பண்ணிட்டாங்க, நான் வந்து அங்கிருந்து நான் உங்க அட்மிஷன் போடுறேன் அப்படின்னு சொல்லி ராமநாதபுரத்துல நம்ம தமிழ்நாடு அரசினுடைய மருத்துவக் கல்லூரி.
ம்
நம்மளுடைய தமிழ் மக்களுடைய வரிப்பணம், நம்மளுடைய உழைப்பு, அதன் மூலியமாக உருவாக்கப்பட்ட ஒரு அரசு கல்லூரி.
ம் ம்
அது அங்கே வந்து ஆஸ்பத்திரி எல்லாமே சேர்ந்திருக்கும். மருத்துவமனை, மருத்துவக் கல்லூரி எல்லாமே சேர்ந்திருக்கும்.
ம்
ஓகேங்களா? அந்த இடத்துல வந்து அதர் ஸ்டேட் கோட்டால ஹிந்தி மாணவர்களும் உள்ள வராங்க.
ம் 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 ம்
அங்கிருந்து வரும் மாணவர்கள் வராங்க. நம்ம அத வரவேற்கிறோம். எந்த மொழியா இருந்தாலும் மாணவர்கள் தான். நம்ம அவர்கள வந்து எந்த வகையிலும் பார்க்கல. இங்க வந்து படிச்சுட்டு போங்க. படிக்கட்டும். நல்ல மருத்துவம் பார்க்கட்டும். நம்ம ஒரு மாணவர்களா மட்டும் தான் பார்க்கணும்.
ம் ம்
வேறு மொழி பேசுபவர்களாக ஒரு ஏலியனா நம்ம பார்க்கல. மாணவர்கள்.
ம் கண்டிப்பா.
அவங்க வராங்க. வந்து படிக்கிறாங்க. ஓகேங்களா? படிக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி அவர்கள் தங்கி இருக்கக்கூடிய மென்ஸ் ஹாஸ்டல்ல
ம்.
ஒரு திருட்டு சம்பவம் ஆகுது.
ஓகே.
ஓகேங்களா? இது வந்து அரசல் புரசலாக செய்திகள் அங்க ஒரு வழக்கமா ஒரு ஹாஸ்டல்ல திருட்டு போச்சுன்னா எப்படி ஆகும்? சச்சரவு ஆகும் இல்லையா?
கண்டிப்பா.
குழுக்களுக்குள்ள சச்சரவாகும். அப்படி ஆகுது. அப்படி ஆகிட்டு அதுக்கப்புறம் என்ன ஆகுதுனாக்க, நாங்க வந்து எய்ம்ஸ்க்காக தான் இங்க வந்தோம்.
ம்.
அந்த கட்டமைப்பு எங்களுக்கு இந்த மருத்துவமனையில இல்ல. அந்த ஆய்வுக்கூடங்கள் எங்களுக்கு இல்ல.
ஓகே.
அந்த லைப்ரரி எங்களுக்கு இல்ல.
ம் ம்
அப்படின்னு சொல்லிட்டு பசங்க போராட்டம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. யாருக்கு எதிரா போராட்டம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க?
ம்.
அந்த கட்டமைப்பு இல்லாத கட்டமைப்பு இங்க உருவாக்கி கொடுக்கல. யாரு உருவாக்கி கொடுக்கல? மத்திய அரசு, ஒன்றிய அரசு தான் உருவாக்கி கொடுக்கல.
ஒன்றிய அரசு.
நல்லா பாயிண்ட் எடுத்துங்க. இது வரைக்கும் கரெக்டா போகுது. அந்த மாணவர்கள் தங்களுக்கு தேவையான அடிப்படை வசதியை கேட்டு போராட்டம் பண்றாங்க.
ம்.
மிக சரியான வடிவத்துல போகுது.
ம்.
ஆனால் எங்க சர்ச்சை வருதுன்னாக்க, அதில் சில ஹிந்தி பேசக்கூடிய மாணவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இங்க வரக்கூடிய பேஷண்ட்ஸுக்கு யாருக்கும் ஹிந்தி தெரியல, நாங்க எப்படி வைத்தியம் பாக்குறதுன்றான்.
ம். ம்.
என்ன சார் இது அநியாயம்?
ம்.
ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துக்கு வர்றீங்க, வந்து உங்க படிப்பு கத்துக்க வர்றீங்க. அப்ப நீங்க இங்க இருக்க யாருக்கு நீங்க உதவி பண்ண போறீங்க? எங்க நீங்க ட்ரைனிங் எடுப்பீங்க? இந்த மாநிலத்துல எடுக்க போறீங்க.
ம்.
அப்போ நீங்க இந்த மொழியை தான் சார் கத்துக்கணும். நம்ம ஒண்ணும் மொழியை திணிக்கல, தமிழ் மொழியை கத்துக்கணும்னு திணிக்கல.
கண்டிப்பா. ம்.
இப்ப நம்மளே வந்து குஜராத்துக்கு போறோம் சார். என்ன சார் பண்ணுவோம்? அங்க அந்த மொழியை கத்துக்கிட்டு தான் அந்த மக்களோட பழக முடியும்.
ம். கண்டிப்பா.
இப்ப பெங்காலுக்கு போறோம், நம்ம என்ன பண்ணுவோம்? பெங்காலி கத்துப்போம். இப்ப அங்கிருந்து வட மாநில தொழிலாளர்கள் இங்க வராங்க, வந்து என்ன பண்றாங்க? அந்த மொழியும் கத்துக்கிறாங்க சார். அவங்க நம்ம மொழியை கத்துக்கிறாங்க, பாதியும் முழுசா கத்துக்கலனாலும் புரிஞ்சுக்கிற அளவுக்கு கத்துக்கிறாங்க சார் அவங்க.
ம்.
ஆனா இவன் என்ன கேக்குறான், என் மொழி நீ ஏன் கத்துக்கல, கத்துக்கலாம நான் எப்படி வைத்தியம் பார்க்க முடியும்னு கேக்குறான் சார் அவன்.
ம். ம்.
அப்ப என்ன இது எனக்கு புரியல. இப்போ மருத்துவம் அப்படின்றது நம்ம இது கொஞ்சம் டெக்னிக்கலா பேச முடியாது. உணர்ச்சி அடிப்படையில் தான் மருத்துவர் பேசுவோம்.
ம். ம்.
போயிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், டாக்டர் வயிறு வலிக்குதா கிள்ளுதான்னு கேட்பாரு.
கண்டிப்பா.
எப்படி கிள்ளுதுன்னு சுருக்கு சுருக்கு குத்துதா இல்ல நுணுக்குதான்னு கேட்பாரு.
ஆமாமா.
இது எப்படி சார் ஒரு அங்க இருக்கக்கூடிய வயசான பாட்டி எப்படி சார் சொல்ல முடியும் போயிட்டு?
ம். சொல்ல தெரியாது. ஆமா.
இப்ப அரசு மருத்துவமனைக்கு யாரு போவாங்க? வசதி வாய்ப்பற்ற
இல்லாத. ஆமா.
இல்லாதவங்க, நடுத்தர மக்கள் அப்படிதான் போவாங்க. போயிட்டு டாக்டர் கிட்ட போய் கேட்பாங்க, டாக்டர் முடியல அப்படின்னு சொல்லும் போது, அந்த நம்ம உள்ளூர்ல படிச்ச டாக்டர், நம்ம தமிழ் மக்கள் என்ன பண்ணோம், நம்ம உணர்வுக்கு ஏத்துற மாதிரி, என்ன பாட்டி நேத்து என்ன சாப்பிட்ட, என்னப்பா நேத்து நைட்டு என்ன முழுசா சாராயம் அடிச்சியாப்பா, 2 பாக்கெட் ஊறுகாய் முழுங்கிட்டியாப்பா அப்படின்னு தான் கேட்பாங்க.
ம். ம். ம்.
இப்படிலாம் பண்ணாத, இந்த மாத்திரையை எடுத்துக்கோ, எடுத்துக்கிட்டு வாப்பா நாளைக்கு, நாளைக்கு வரும்போது நமக்கு என்னப்பா வலி போயிடுச்சா, சுருக்கு சுருக்குன்னு வலிலாம் போயிடுச்சா அப்படின்னு தான் கேட்பாங்க.
ம். ம்.
இது எப்படி சார் அவங்க போய் ஹிந்தியே வேணாம் சார், இப்ப நீங்க நாங்களும் இங்கிலீஷ் படிச்சிருக்கோம், நம்மளால அந்த உணர்ச்சி முழுசா இங்கிலீஷ்ல வந்து கன்வே பண்ண முடியுமா?
ம்.
அதுவே முடியாத அப்ப அங்க இருக்கக்கூடிய ஒரு பாமர எளிய தமிழ் மக்கள் எப்படி சார் புரிஞ்சிக்க முடியும்?
ஓகே. ம்.
இது என்னன்னாக்கா இந்த விஷயம் திராவிட இயக்கம் அப்ப இருந்து தான் பண்ணிட்டு இருக்கு. இது மொழி, வெறும் மொழியை மட்டும் அவங்க கேட்கல, பண்பாட்டையே மாத்த சொல்றான். அது மட்டும் இல்லாம வட இந்திய பண்டிகைகளை எங்களால இங்க கொண்டாட முடியல, நீங்க கொண்டாட மாட்டேன்றீங்க அப்படின்னு அந்த மாணவர்கள்.
ம்.
நீ எதுக்கு வந்திருக்க? படிக்க தானே வந்திருக்க.
ம்.
படிக்க வந்திருக்க. உனக்கு அந்த உனக்கு அந்த கொண்டாட்டம் வேணும்னா உன்னுடைய மாணவர்களோட சேர்ந்து கொண்டாடு. இல்ல தமிழ் மாணவர்களையும் சேர்த்து கொண்டாடிக்கோ. வாப்பா கொண்டாடலாம்.
கண்டிப்பா.
ஒரு ஹோலி பண்டிகை. இன்னைக்கு ஹோலி பண்டிகை எல்லாரும் கொண்டாடுறாங்க. வந்தாச்சுங்க. பாப்பா ஹோலி பண்டிகை கொண்டாடுவோம். வாப்பா ஒரு அந்த கயிறு கட்டுவாங்களே, அண்ணன் தம்பிக்கு கயிறு கட்டுவாங்க இல்லையா? ரக்ஷா பந்தன்.
ராக்கி, ராக்கி.
வாப்பா ராக்கி வாப்பா கட்டிக்கலாம். வா என் கூட பொங்கல் சேர்ந்து கொண்டாடு. ஆனா என்ன கேக்குற? அட்மினிஸ்ட்ரேஷன் ஏன் கொண்டாடலன்னு கேக்குற.
ம்.
ரைட்டுங்களா? நான் குஜராத்ல போயிட்டு இல்ல ஒரு ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல போயிட்டு எனக்கு ஏன் பொங்கல் பண்டிகைக்கு 5 நாள் லீவ் இல்லன்னு கேட்க முடியுமா?
கண்டிப்பா.
கேட்க முடியாது தோழர் அங்க. இல்ல தைப்பூசம் ஏன் கொண்டாடல? இங்க ஏன் வள்ளலாருக்கு ஏன் இங்க விழா கொண்டாடலன்னு கேட்க முடியுமா?
ம், ம், ம்.
இன்னொன்னு அவர்களுடைய பண்பாடு. நான் அங்க போறேன்னா அவர்கள் பண்பாட்டுக்கு நான் மரியாதை கொடுத்துதான் ஆகணும்.
ம்.
அப்ப நீ இங்க வந்து படிக்கும்போது நம்மளுடைய பண்பாட்டுக்கு நீ வந்து முக்கியத்துவம் கொடுத்துதான் ஆகணும். இது அது மட்டும் இல்ல, இவங்க கட்டமைப்பு பண்றாங்கல்ல, இது எல்லா இடத்துலயும் இதான் நடக்க போகுது.
ம். ஓகே.
நாளைக்கு என்ன பண்ண போறான்? பெங்கால்ல போய் ஒருத்தன் குஜராத்தி மாணவன் உட்காந்துக்க போறான். உட்காந்துக்கிட்டு நீ குஜராத்தி மொழி தான் பேசணும்னு சொல்ல போறான்.
ம்.
அப்ப என்ன ஆகும்? பெங்காலில இருக்கக்கூடிய மாணவ அங்க இருக்கக்கூடிய அந்த சாதாரண மக்களுக்கு இது பாதிப்பாக இருக்கும். அந்த அந்த மொழி வழி தேசிய இனங்களுக்கு பெரிய பாதிப்பு வரப்போகுது இது.
ம்.
அந்த அந்த மொழி தெரிந்தவர்களுக்கு டாக்டரா போட்டா மட்டும் தான் சார் உணர்ச்சியை சொல்ல முடியும். இன்னைக்கு ஏற்கனவே பேங்க்குக்கு போறோம். இன்னைக்கு ஒரு பேங்க்குக்கு போனா அங்க உட்காந்துருக்கோம் பூரா ஹிந்திக்காரன் உட்காந்துருக்கான்.
ம்.
இன்னைக்கு ஏதோ திமுக அரசு வந்த பிறகு நேஷனலைஸ்ட் பேங்க்ல அந்த சிக்கல் கொஞ்சம் கம்மியா இருக்கு.
ஆமா. அதுவும் தென் தமிழகத்துல அதுக்கு குறிப்பா அதுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு முயற்சி எடுத்தது மதுரை எம்பி சு.
அப்போ
வெங்கடேசன் அவர்கள். தொடர்ந்து அதுக்கான இது ஃபைட் பண்ணிட்டே இருந்தார் அவர்.
ஆமா. ஆமா. அவரும் பேசிட்டு இருந்தார். பிடிஆர் அவர்களும் தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருந்தாரு. தென்பகுதியில அந்த இது வர்றது அவரு இவங்க 2 பேரும் சேர்ந்து மிகப்பெரிய வேலை திட்டம் செஞ்சாங்க. அப்ப லோக்கல்ல இருக்கிற ஒரு தமிழ் தெரிஞ்ச ஒரு மேனேஜர் வந்து என்ன பண்ணுவாங்க, எப்போ சரி மாடு தான் வாங்க போறேன், இந்தப்பா ஓடி போட்டு வாங்கிக்கோ, உன்னை 10 வருஷமா தெரிய போகுது, நீ இன்னார் வீட்டு குடும்பம், இன்னாருடைய குடும்பம், நீ கட்டிக்கோ அப்படின்னு அவர் நம்பிக்கை வச்சு கொடுப்பாரு. இப்ப இவன்ட்ட போய் என்ன பண்ண முடியும்?
ம்.
ஒரு ஹிந்திக்காரனுக்கு என்ன தெரியும்? தமிழ்நாட்டுடைய சமூக நீதி அடிப்படையில் அந்த கல்வி கடன் ரத்து, மாணவர்களை எப்படியா படிக்க வச்சிடணும் போன்ற விஷயங்கள் எல்லாம் இவங்களுக்கு தெரியுமா? இவங்களுக்கு தெரியாது.
ம்.
அது என்ன ஆகுது, நம்ம சிக்கல் தான் ஏற்படுது. நம்ம ஒரு 10 ஆண்டுகள் முன்பு பார்த்தீங்கன்னா கேஷியர் கிட்ட போய் ஒரு 10 நிமிஷத்துக்கு மேல நின்னாலே என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு ஏஞ்சி வெளில வருவாங்க மேனேஜர்.
ஆமா.
சார் என்ன சார் இவ்வளவு என்னப்பா ஏன் சாரை நிக்க வச்சிருக்கீங்கன்னு கேட்பாங்க. இன்னைக்கு அந்த வேலையே இல்ல.
ம்.
அப்ப அதை போலவே இந்த மாணவர்களுக்கு என்னன்னாக்கா, அப்ப நாளைக்கு தமிழ்நாடு முழுக்க தஞ்சாவூர்ல வந்து ஒரு ஹிந்தி டாக்டர் உட்காந்துருப்பாரு. கடலூர் மாவட்டத்துல நெய்வேலி ஒரு பண்ருட்டியில வந்து ஒரு ஹிந்தி டாக்டர் உட்காந்துருப்பாரு.
ம். <laughs> ம்.
இவன் ஒரு என்ன பண்ருட்டியில என்ன பண்றான், முந்திரி கொட்டை வியாபாரம் பண்ணிட்டு இருப்பான். இல்ல முந்திரி கொட்டை போயிட்டு ஒரு ஒரு முந்திரி தோப்புல வந்து வேலை செஞ்சுட்டு ஒரு அழுக்கான வேஷ்டி சட்டையோட உட்காரும் போயிட்டு, நீ ஹிந்தி பேசல, நீ செத்து போன்னு சொல்லுவாரா நாளைக்கு ஹிந்தி பேசுற டாக்டர் வந்து
ம். ம்.
சாகதான் சொல்றாங்களா?
ம்.
இது எப்படி தோழர் போய் முடியும்? இது இல்ல, இது நமக்கு மட்டும் விட்டுருங்க, தமிழ்நாட்டை மட்டும் விட்டுருங்க. ஒரு கர்நாடகால கன்னடம் பேசுறாங்க.
கண்டிப்பா.
அப்ப அங்க நம்ம தமிழ்நாட்டு ஆள் போய் உட்கார்ந்து பேச முடியுமா? இல்ல ஹிந்தி பேசுற ஆள் போய் பேச முடியுமா? இது என்னன்னாக்கா, மொழி மட்டும் இல்லாம பண்பாட்டு படையெடுப்பும் நடக்குது. திராவிட இயக்கங்கள், குறிப்பா பெரியாரிய அமைப்புகள் இத வந்து கொஞ்சம் உன்னித்து கவனிக்கணும். கவனித்து இதுக்கு எதிரான செயல்பாடுகள்னா போய் ஒரு ஒரு அசுரத்தனமான விஷயம் கிடையாது. அதாவது நெகட்டிவ் ஃபார்ம்ல சொல்லல. அவர்களுக்கும் நம்மளுடைய பண்பாடு என்ன, நம்மளுடைய அரசியல் பின்புலம் என்ன, அந்த மாணவர்களுக்கும் பிறமொழி மாணவர்களுக்கும் சொல்லிக் கொடுத்து அவர்களுடைய உரிமையும் பாதுகாத்து அவர்களுடைய மொழிக்கான முக்கியத்துவத்தையும் கொடுத்து நம்மளுடைய பண்பாட்டையும் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்ன்றத இந்த இடத்துல தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன்.
ம், ம், ம்.
இது இல்லைனாக்க இது மொத்தமாவே சிதைஞ்சு போகும், ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கு வரும். குறிப்பா மாணவர்கள் மத்தியில ஒவ்வொரு, அதாவது நீ ஹிந்திக்காரன், நீ வந்து தமிழ்நாட்டுக்காரன்னு சொல்லிட்டு அவர்கள் வந்து சச்சரவாக போகக்கூடிய விஷயம் வரும். அது மருத்துவம் அப்படின்றப்ப என்ன வரும்னாக்கா, நம்ம லோக்கல்ல இருக்கக்கூடிய மருத்துவர்கள் நம்ம பார்த்திருப்போம். சரிப்பா, இந்த என்ன பண்ணுவாருனாக்கா, அப்பா நீ வசதி கம்மியா இருக்க, நான் என்ன பண்றேன், இப்ப எங்க ஊர்ல சொல்றேன் நானு, சென்னையில என்னுடைய பேட்ச்மேட் ஒருத்தர் இருக்காரு, நீ அவர்கிட்ட போப்பா, நான் லெட்டர் தரேன், இதை வச்சுட்டு போ, நீ வந்து கொஞ்சம் ஃப்ரீயா பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ண, ஃபோன் பண்ணி, அப்பா இந்த மாதிரி எங்க ஆள் ஒருத்தர் வராப்புல பாத்துக்கோப்பா, ஏதாவது ட்ரஸ்ட் மூலியமா பாத்துக்கோன்னு உயிரை அப்படித்தான் காப்பாத்துறாங்க.
ம்.
ஆனா இன்னைக்கு அந்த அந்த ஒரு விஷயமும் நடக்காது.
ம்.
ஏன்னா இவர் படிச்சுட்டு இந்த ஹிந்திக்காரர் என்ன பண்ண படிச்சுட்டு குஜராத்துக்கோ ஜார்க்கண்டுக்கோ உத்தரகாண்டுக்கோ எங்கேயோ போயிடுவாரு.
ம், ம், ம்.
அந்த சர்க்கிளே இருக்காது. எல்லா விஷயமும் இது இதாவது ஸ்தம்பிக்கு. இந்த ஒற்றை இந்தியான்ற விஷயம் மூலியமாக இந்த ஹிந்தி இம்போசிஷன் அரசு பண்ணலனாலும் பண்பாட்டு அடிப்படையில இங்க மேல மேல வந்துச்சுனாக்க பல்வேறு வகையில் இது சிதைவுக்கு உண்டாகும்.
ம்.
இதை எப்படியாவது அரசாங்கங்கள், இதை தமிழ்நாடு அரசு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும். இதை தமிழக அரசு மட்டும் இல்லாமல் இங்க இருக்கக்கூடிய திராவிட இயக்கங்கள், பெரியார் இயக்கங்கள், ஓட்டுச்சாளர் அமைப்புகள் இதை ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து கணக்கில் எடுத்தே ஆகணும்.
கண்டிப்பா தோழர். நம்ம அத குறிச்சு தொடர்ந்து பேசலாம். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி தோழர்.
நன்றி தோழர், நன்றி.